mk.stalin க்கு modi amithsha கொடுக்க போகும் மிகப்பெரிய ஷாக். மகளிர் வங்கி கணக்குகளுக்கு டெபாசிட் செய்யும் பாஜக. மொத்தம் எத்தனை லட்சம் பேர்? kanimozhiயை கதறவிட போகும் சம்பவம் நடக்கப் போகிறது. வணக்கம் நண்பர்களே. 2021 தேர்தலின் போது அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் 1000 ரூபாய் உரிமை தொகை என்ற வாக்குறுதியை அறிவித்தார் mk.stalin. அவருக்கு போட்டியாக எடப்பாடி பழனிசாமி 1500 ரூபாய் என்று அறிவித்தார். என்றாலும் அதிமுக 10 ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சி செய்ததால் அதிருப்தி அதிகமாக இருந்தது. அதனால் mk.stalin ஆட்சியை பிடித்தார். என்றாலும் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம்தான் மகளிருக்கு 1000 ரூபாய் வழங்கினார்கள். அதிலும் தேர்தலுக்கு முன்பு அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் உரிமை தொகை என்று சொன்னவர்கள் அதன் பிறகு தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டுமே என்று பேச்சை மாற்றிவிட்டார். அந்த வகையில் தற்போது தமிழ்நாட்டில் 1.115 கோடி பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பதாக திமுகவினர் கூறுகிறார்கள். அதே சமயம் 5 சவரனுக்கு உட்பட்ட தங்கை நகை கடன் தள்ளுபடி, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியம், பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல வாக்குறுதிகளை திமுக அரசு ஏமாற்றிவிட்டது. அதனால்தான் தற்போது அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளார்கள். அதோடு சொத்து வரி, மின்சார கட்டணம் போன்றவற்றை கடுமையாக உயர்த்திவிட்டார்கள். இதற்கெல்லாம் மேலாக தமிழ்நாட்டு மக்களின் மீது ரிசர்வ் வங்கியிடம் ஏகப்பட்ட கடன்களை வாங்கி குவித்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு இந்த அரசின் நிர்வாக தோல்வியே முக்கிய காரணம். என்றாலும் மாதந்தோறும் 1 கோடி பெண்களுக்கு மேல் உரிமை தொகை கொடுப்பதால் அந்த ஓட்டுகள் திமுகவுக்கு அப்படியே கிடைக்கும் என்று mk.stalin எதிர்பார்க்கிறார். இந்த நேரத்தில் தான் mk.ஸ்டாலினை வீழ்த்த வேண்டும் என்றால் அதைவிட அதிரடியான அறிவிப்புகளை தாங்கள் வெளியிட வேண்டும் என்று மத்திய பாஜக அரசு திட்டமிட்டு வருகிறது. இதுகுறித்து பிரதமர் modi தமிழக சட்டசபை தேர்தலில் மகளிருக்கு மாதந்தோறும் 2500 ரூபாய் உரிமை தொகை தருவதாக அறிவிக்குமாறு எடப்பாடி பழனிசாமிக்கு உத்தரவு போட்டுள்ளாராம். அது மட்டுமின்றி தாலிக்கு தங்கம், தொகுப்பு ஊதிய பணியாளர்கள் பணி நிரந்தரம் உட்பட மக்கள் பயன்பெறும் வகையில் பல வாக்குறுதிகளை வெளியிடுவதற்கும் அறிவுறுத்தியுள்ளார். அது மட்டுமின்றி இதற்கு தேவையான நிதி குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம், பாஜக பார்த்துக் கொள்ளும் என்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு பிரதமர் modi நம்பிக்கை கொடுத்துள்ளாராம். அது மட்டுமின்றி பாஜக சார்பில் தமிழ்நாட்டில் உள்ள 1 லட்சம் பெண்களுக்கு தொழில் தொடங்குவதற்கு 10,000 ரூபாய் வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யும் திட்டமும் அறிவிக்கப்பட உள்ளதாம். ஏற்கனவே ஒவ்வொருவருக்கும் சொந்த வீடு வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யும் வாக்குறுதியை அறிவிக்கப் போவதாக பாஜகவினர் கூறுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பீகாரில் அறிவித்தது போன்று முதல் கட்டமாக 1 லட்சம் பெண்களுக்கு தொழில் தொடங்க அவர்களது வங்கி கணக்கில் 10,000 ரூபாய் டெபாசிட் செய்ய திட்டமிட்டு வருகிறார்கள். அதன் பிறகு இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட உள்ளது. அதோடு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு மட்டுமின்றி கல்லூரி மாணவிகளுக்கும் மாதந்தோறும் ஊதியத்தொகை கொடுக்கும் திட்டமும் இந்த முறை பாஜக கையில் எடுக்கப் போகிறது. அதனால் இதுவரை இல்லாத அளவுக்கு திமுகவுக்கு பாஜக மிகப்பெரிய அளவில் டஃப் கொடுக்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள். தற்போது திமுகவுக்காக kanimozhi தேர்தல் வாக்குறுதியை தயார் செய்து வரும் நிலையில் அதிமுக பாஜக தரப்பும் தேர்தல் வாக்குறுதி பட்டியலை ரெடி பண்ணும் வேலைகளில் தீவிரமடைந்துள்ளார்கள். அதனால் இந்த முறை திமுகவின் வாக்குறுதி பட்டியலை விட அதிமுக பாஜக கட்சிகளின் வாக்குறுதி பட்டியல் அதிரடியாக இருக்கும் என்று தெரிய வந்துள்ளது.
இந்த நிலையில் திமுக இன்னொரு அதிரடி திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறது. அது என்னவென்றால், ஜனவரி 7ஆம் தேதி முதல் அரசு அலுவலர்களை வீடு வீடாக அனுப்பி ஒரு விண்ணப்ப படிவம் கொடுக்க போகிறார்களாம். அதில் மக்கள் தங்களுக்கு தேவையான கோரிக்கைகளை முன்வைக்கலாம் என்று கூறுகிறார்கள். அவர்கள் குறிப்பிடும் தேவைகளை கருத்தில் கொண்டு தேர்தல் அறிக்கை தயாராக போகிறதா. அதோடு ஜனவரி 14ஆம் தேதி பொங்கல் பண்டிகை வரும் நிலையில் வருகிற 9ஆம் தேதி ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிடப் போகிறாராம் மு.க. ஸ்டாலின். அதோடு மகளிர் உரிமை தொகை இதுவரை 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வரும் நிலையில் தேர்தலுக்கு பிறகு 1500 ரூபாய் வழங்கப்பட உள்ளதாகவும் கூறுகிறார்கள். அரசு பேருந்துகளில் பெண்களுக்கு மட்டுமின்றி ஆண்களுக்கும் இலவச பயணம் காத்திருப்பதாக கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு இலவசங்களை வாரி வழங்கினால்தான் திமுகவுக்கு ஓட்டு போடுவார்கள் என்பதை மு.க. ஸ்டாலின் தெரிந்து கொண்டார். அதனால்தான் இப்போது வீடு வீடாக சென்று ஒரு படிவத்தை கொடுத்து மக்கள் எதிர்பார்ப்பது என்ன என்பதை அறிந்து அதற்கு ஏற்ப தேர்தல் அறிக்கையை தயார் செய்ய போகிறாராம் kanimozhi. அடுத்த செய்தி, மு.க. ஸ்டாலினிடமிருந்து dr.ramadossக்கு கைமாறிய 110 கோடி, சிங்கப்பூரில் நடந்த சீக்ரெட் சம்பவம். தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா மகனுக்கிடையே ஏற்பட்டு வரும் மோதலில் அன்புமணி பாஜக கூட்டணிக்கு வரப்போகிறார். dr.ramadossஐ மு.க. ஸ்டாலின் திமுக பக்கம் இழுக்க முயற்சித்து வருகிறார். இதற்கு திருமாவளவன் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தபோதும் தற்போது அவரை சமரசம் செய்யும் வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக திமுகவின் வட மாவட்ட ஓட்டுகளை நடிகர் விஜய் பிரிப்பதாக திமுக உளவுத்துறை தெரிவித்துள்ளது. அதனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஓட்டுகளை திமுக பக்கம் இழுத்து தோல்வியை தடுத்து நிறுத்திவிடலாம் என்று ஒரு கணக்கு போட்டு வருகிறார் ஸ்டாலின். இந்த நேரத்தில் அன்புமணியின் ஆதரவாளரான metur PMK MLA Sathasivam ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளார். அது என்னவென்றால், பாட்டாளி மக்கள் கட்சியை பிளவுபடுத்த திமுக கடுமையான திட்டம் தீட்டி வருகிறது. dr.ramadoss அன்புமணியை சேர்த்து வைக்க பாட்டாளி மக்கள் கட்சியின் சீனியர்கள் முயற்சி செய்து வருவதாகவும் திமுகவினரோ அவர்களை சேரவிடக்கூடாது என்று முட்டுக்கட்டை போட்டு வருகிறார்கள். அதற்காக dr.ramadossஇன் மகள், பேரன்கள் என அனைவரிடத்திலும் திமுக ஒரு ரகசிய டீல் போட்டுள்ளது. குறிப்பாக சிங்கப்பூரில் ராமதாஸ் தரப்புக்கு திமுகவிடமிருந்து 110 கோடி கைமாறி இருப்பதாக அவர் ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியிட்டுள்ளார். அந்த 110 கோடிக்கு கணக்கு காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் சேலத்தில் பொதுக்குழு செயற்குழு கூட்டம் கூட்டினார் dr.ramadoss. அதோடு அந்த கூட்டத்தில் ராமதாஸின் உறவினர்கள் அன்புமணியை ஒருமையில் பேசியது நாகரிகமற்றது, நாங்களும் அவர்களுக்கு பதிலடி கொடுக்க இறங்கிய போது அன்புமணி அதை தடுத்து நிறுத்திவிட்டார். அந்த வகையில் திமுகவை பொறுத்தவரை ஒரு குடும்பத்தை துண்டாடியாவது தாங்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகிறார்கள். அவர்கள் கொடுத்த பணத்துக்கு dr.ramadossஉம் அடிமையாகிவிட்டார். அதனால்தான் தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியை ஒன்றிணைக்கும் முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்து வருகிறது. முக்கியமாக திமுகவினர் பலர் அடிக்கடி தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்று வருகிறார்கள். இந்த சந்திப்பு ராமதாஸை அன்புமணியிடம் இணையவிடக்கூடாது என்ற கெட்ட எண்ணத்தில் தான் நடந்து கொண்டிருக்கிறது என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் metur MLA Sathasivam ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறார்.
அடுத்த செய்தி. கூட்டணியை ஒருங்கிணைக்கும் பாஜக ஜனவரி 4ஆம் தேதி தமிழகம் வருகிறார் amithsha. வருகிற 4ஆம் தேதி தமிழகம் வந்து புதுக்கோட்டையில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார் amithsha. இதற்கான ஏற்பாடுகளை தற்போது பாஜகவினர் செய்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த நிகழ்ச்சி பொதுக்கூட்டமாக மட்டுமின்றி தேசிய ஜனநாயக கூட்டணியை ஒருங்கிணைந்த பொதுக்கூட்டமாக நடத்த amithsha திட்டமிட்டுள்ளார். அதனால் பாஜக கூட்டணிக்கு வர இருக்கும் அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைத்து நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறார் amithsha. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் மட்டுமின்றி டிடிவி தினகரன், OPS ஆகியோருடனும் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். குறிப்பாக இந்த கட்சிகள் எல்லாம் தேர்தல் நிதி எதிர்பார்க்கிறார்கள். அந்த வகையில் ஜனவரி 4ஆம் தேதி amithsha வரும்போது இந்த கட்சிகள் அவரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணிகளில் இணைந்து விடுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே தற்போது தமிழக பாஜகவினர் கூட்டணிக்கு வரவிருக்கும் கட்சிகளுடன் தீவிர பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் இந்த ஜனவரி மாதத்துக்குள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரும் கட்சிகளின் பட்டியல் முடிவாகிவிடும் என்றும் கூறப்படுகிறது. அதனால் amithshaவின் 4ஆம் தேதி வருகை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
காங்கிரஸ் கட்சி வேண்டுமானால் கூட்டணியில் இருந்து வெளியேறட்டும், mk.stalin எடுத்த திடீர் முடிவு. 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் திமுக போட்டியிடும் என்று கூறி வந்த mk.stalin இப்போது அதை 170ஆக குறைத்துள்ளார். காரணம், அனைத்து கூட்டணி கட்சிகளுமே அதிகப்படியான தொகுதிகள் வேண்டும் என்று கொடிபிடித்து வருகிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சியை கடந்த தேர்தலில் 25 தொகுதிகளில் போட்டியிட்ட நிலையில் இந்த முறை 40 தொகுதிகள் கட்டாயமாக வேண்டும் என்று கேட்கிறார்களாம். இதனால் காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் mk.stalin கடந்த தேர்தலை போன்றுதான் இந்த முறையும் 25 தொகுதிகள் மட்டுமே கொடுக்க முடியும், அதைவிட அதிகமான தொகுதிகள் தருவதற்கு வாய்ப்பே இல்லை. வேண்டுமானால் காங்கிரஸ் கட்சி கூட்டணி விட்டு வெளியேறி கொள்ளட்டும் என்று சொல்லிவிட்டதாக அறிவாலய வட்டாரங்களில் சிலர் கூறுகிறார்கள். அதோடு விசிக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் கடந்த தேர்தலை விட கூடுதல் தொகுதிகள் வேண்டும் என்று அடம்பிடித்தால் அவர்களுக்கு சில தொகுதிகளை அதிகமாக கொடுத்து தாங்கள் 170இலிருந்து குறைவான தொகுதிகளில் போட்டியிடுவதற்கு mk.stalin திட்டமிட்டிருப்பதாக அறிவாலய வட்டார தகவல் தெரிவிக்கிறது.